Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பலப்படுத்தி நடத்துகிறதுக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளில் கூட ஒரு சில வார்த்தை கூட பார்க்க போகிறோம். சங்கீதம் எண்பத்தி ஏழு ஆறாவது வசனம்.
கர்த்தர் ஜனங்களை பேரெழுதும் போது இன்னான் அதிலே பிறந்தான் என்று அவர்களை தொகையிடுவார்.
ஆமீன். அழகான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. பூமியில ஒவ்வொரு மனிதர்களும் பிறக்கும்போது அவர்கள் இப்படிதான் பிறப்பார்கள், இந்த சம்பவத்தில் தான் பிறப்பார்கள், இப்படி வாழ்வார்கள், இப்படி மரிப்பார்கள். அப்படிதான காரியத்துல ஒவ்வொரு மனிதனும் பிறப்பதற்கு முன்பாகவே முன்குறிக்கப்பட்டு இந்த பூமிக்கு அவர்கள் லிஸ்டோடு அனுப்பப்பட்டவர்கள் தான் நாம். அப்போ உங்களையும் என்னையும் குறித்து நாம் பிறப்பதற்கு முன்பாக முன்குறிக்கப்பட்டு இந்த பூமிக்கு அனுப்பப்படும் முன்பாகவே நாம் முன்குறிக்கப்பட்டு நம்மை குறித்து அந்த பரலோகத்துல எழுதப்பட்டிருக்கு. நம்ம எப்படிலாம் இருப்போம், எப்படிலாம் பிறந்து வருவோம், நமக்கு எந்த மாதிரி காரியங்கள்லாம் நிகழும் அப்படின்னா காரியங்கள் நம்மை குறித்து பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஸோ அதன் பிரகாரம் தான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நடக்கும். அப்போ நமக்கு ஒரு டவுட் வரும், எப்படி பிரதர் நீங்க இப்படி சொல்றீங்க, அப்ப என்னை குறித்து பரலோகத்துல இப்படிதான் எழுதப்பட்டிருக்கா, இவ்வளவு கஷ்டங்கள் வரும், இவ்வளவு போராட்டங்கள் வரும், இவ்வளவு தாங்க முடியாத சுமைகள் வரும், இவ்வளவு பிரச்சனைகள் வரும் இப் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா உண்மையாலுமே இந்த பிரச்சனைகள், இந்த போராட்டங்கள், இந்த பாடுகள் எல்லாமே ஒரு பொருட்டல்ல. இது சாதாரணமானதுதான். ஏன்னா இது எல்லாமே நிரந்தரமானவை அல்ல, இது எல்லாமே நம்ம விட்டு போகக்கூடியதுதான். அப்ப எழுதப்பட்டதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா, ஆமா, எழுதப்பட்டதெல்லாம் நிச்சயம் நடக்கும். ஆனா எழுதப்பட்டவர் பக்கத்துல அதை ஃபேஸ் பண்றதுக்கு வழிமுறைகள் எழுதாது இருப்பாரா? நிச்சயம் தேவன் அப்படின்னா அவர் நல்லா இருக்கதான் ஒவ்வொரு மனுஷனும் விரும்புவார். அப்ப உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதில் நமக்கு ஒரு பிரமாணங்களை கற்றுக் கொடுத்து அதன்படி வாழணும் என்று சொல்லி தான் இந்த மாதிரி சில காரியங்கள் நமக்கு நிகழும். ஆனா அதையே நாம் தாங்க முடியாத ஆண்டவரை தூசிக்கும் போதுதான் அது ஆண்டவருக்கு மன வேதனையா இருக்குது. ஸோ நம்முடைய வாழ்க்கையில நிதானிக்க வேண்டியது, நம்முடைய வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டியது, நமக்கு கஷ்டங்கள் வரும்போது என்னை குறித்து தேவன் எந்த ஒரு நோக்கத்திற்காக எழுதப்பட்டாரோ அதை என் வாழ்க்கையில் நிறைவேற்றும் சொல்லி நாம் இருக்கும்போது நிச்சயம் அது நம்முடைய வாழ்க்கையில கூடிய சீக்கிரத்தில் அந்த காரியங்கள், அந்த போராட்டங்கள், பிரச்சனை எல்லாமே நம்மை விட்டு போகும். நம் வாழ்க்கை ஒரு சமாதானத்தின் வழியாக நிச்சயம் கடந்து செல்லும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை குறித்து எழுதப்பட்டவை நிறைவேறும். அந்த நிறைவேறுதலில் நீங்க தேவ மகிமையை காண்பீர்கள். தேவன் உங்களை மகிமைக்குள்ளாக நடத்துவார். Thank you to all. God bless you.